வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸ்லாம் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் ஒரிஜினல் வளங்களோடையும் வெறும் இருபதனாயிரத்துக்கு உட்பட்ட கிலோமீட்டர் ஓடின ஆட்டோக்களை விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏவிஎஸ்ஸை பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் கம்பெனி வளங்களோடைய இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இந்த கம்பெனியால் எப்படி வருமோ அதே மாதிரி குட்சிலியல், அதே சீட்டு எல்லாம் ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. இந்த ஏவிஎஸ் டயரெல்லாம் புது டயர் தான் இருக்குது. மூன்று டயரும் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு எல்லாம் புதுசாக தான் இருக்குது. க்ளீனான முறையில் இந்த ஆட்டோ நிற்கு. ஏவிஎஸ் உள்ளுக்கு கிலோமீட்டரையும் பார்ப்போம். பதினையாயிரத்தி அறுநூறு தான் ஒரிஜினலாக ஓடி இருக்குது. இது வந்து க்ளீனாக இருக்குது பாருங்க. நீட்டான முறையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நீட்டான பராமரிப்பில் இருந்த ஆட்டோ தான். சீட்டெல்லாம் கம்பெனியால் வந்த இது சீட்டே இருக்குது, ஒன்றும் அடிக்கலை, அப்படியே இருக்குது. கவர் ஒன்றும் அடிக்கலை, ஒரிஜினலாகவே இருக்குது ரெண்டு சீட்டும். இங்கே நிற்கிற ஆட்டோக்களுக்கெல்லாம் நீங்கள் முற்பணத்தோட வந்தால் மீதி லீசிங் வந்து இங்கே எல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விரும்பின கம்பெனியெல்லாம் லீசிங் போடக்கூடியதாக இருக்கும். இந்த ஏவிஎஸ்க்கு ஓனர் சொல்கிற விலை பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது வந்து கிலோமீட்டர் குறைஞ்ச ஓடி இருக்குது. அதை விட ஃபர்ஸ்ட் ஓனர் க்ளீனான முறையில் பராமரிப்பில் இருந்திருக்கு. அடுத்தது ஏபிஜி அண்டு நிற்க, அதையும் பார்ப்போம். அதுவும் நீட்டான முறையில் நிற்க பாருங்க. அப்புறம் சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் க்ளீனாக செய்து வச்சுக்க நம்ம எடுத்து ஓட வேண்டியதான். இங்கே நிற்கிற ஆட்டோ எல்லாம் க்ளீனாக தான் நிற்கு. இந்த ஏபிஜி ஒரிஜினல் பெயிண்ட், டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. அதாவது ஆடம்பரமாக இருக்க சோடிச்சு நீட்டான ஒரு ஆட்டோ லவ்வர் நின்ற மாதிரி நிற்க இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம். ஏவிஜி உள் பக்கத்தையும் பார்ப்போம். உள்ளுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. பாக்ஸ் செட்டுகள், குர்சிலேல் எல்லாம் க்ளீனாக அடித்து ஆட்டோ நல்ல பராமரிப்பில் நீட்டான ஒரு ஆட்டோ லவ்வர் இந்த ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. இது ஒரிஜினலாகவே ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எப்படி ஆட்டோ நிற்க அப்படி தான் நிற்க, நீட்டாக நிற்க. இப்போ அந்த சோடி நேரெல்லாம் இப்போ சோடிக்கலாம், அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ எடுத்து ஓடலாம். இந்த ஏவிஜிக்கு ஓனர் சொல்கிற விலை பதினாலு லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு தெரியும் விலைகள் வந்து நீங்கள் கதைக்கலாம் நேரம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து நீங்கள் தெளிவாக கதைச்சு கொள்ளுங்க. இந்த வைஹெச் நம்பர் இது நீட்டான முறையில் இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பன்னெண்டு லட்சம்.
நான் முதல் அந்த ஏபிஎஸ் இந்த இன்ஜினை காட்டல, அதே மாதிரி காட்டுறேன். ஒரு புதிய ஆட்டோ எப்படி இருக்கும் அதே மாதிரி க்ளீனான முறையில் இருக்குது. ஏனென்றால் பதினஞ்சாயிரம் தான் ஓடி இருக்குது இந்த ஏபிஎஸ் இன்ஜினால். இதில் பார்க்கவே தெரியுது, எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரு தேவனமும் இல்லை, பார்க்க தெரியும். ஓரளவு ஆட்டோ வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும், எந்த வாகனம் கிலோமீட்டர் கூட ஓடினா கண்டுபிடிக்கலாம். இது வந்து க்ளீனாக இருக்குது. உறுதியாக சொல்லலாம் பதினஞ்சாயிரம் தான் ஓடி இருக்குண்டு. அதுதான் ஏவிஜி அந்த இன்ஜின் நான் காட்டில் காட்டுறேன். இன்ஜினால் நீட்டாக இருக்குது. ஏனென்றால் நாங்கள் நீட்டாக காட்டினா நீங்களும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். க்ளீனாக தான் இருக்குது. அடுத்த கியூஜி ஒன்று ஒரிஜினல் பெயிண்டுகளோடைய இருக்குது. கிலோமீட்டர் குறைவாக தான் ஓடி இருக்குது. ஒரு ஓனர்கிட்ட நல்ல பராமரிப்பில் நின்று இருக்கு. எக்ஸா வீல் கொண்டு நாலு டயரும் புது டயர் தான் கிடக்கு அந்த கியூ ஜிக்கு. இதெல்லாம் நீட்டாக இருக்குது. சீட்டுகள் உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோ எல்லாம் நூற்றுக்கு நூறு இன்ஜின் வளங்கள்லேருந்து பொடி வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான முறையில் செய்து தான் விற்கணும். இவ வந்து கை பார்த்து ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு புதிய ஆட்டோ இப்படி வருமோ அதே மாதிரியே எல்லாம் செய்து டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் செய்து தான் கொடுக்கணும். இந்த கியூஜியை பாருங்க. பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான். கியூ நம்பர்னாலும் பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட். சின்ன டச்சப்புகள் செய்திருக்கு. க்ளீனாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கவே தெரியும். ஒரிஜினல் பெயிண்டுகளோட ஆட்டோக்கள் நிற்கு. நல்ல ஆட்டோக்கள்லாம் இங்கே நிற்க பார்க்குறதுக்கே தெரியுது. இந்த கியூஜிக்கு ஓனர் சொல்கிற விலை ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே இன்னும் பல ஆட்டோக்கள் இருபதுக்கு மேலே ஆட்டோக்கள் நிற்கு. விரும்பினாக்கள் என்ன நம்பர் எப்படியான ஆட்டோ வேணுமென்றதை நீங்கள் ஓனரோட கதைச்சு கொள்ளலாம். நான் டிஸ்பிளேல நம்பர் ஓடுவேன். இன்னும் ஒரு இருநூற்றி நாலு டேஷ் ஒன்று இருக்குது. இந்த டேஷ் நம்பருக்கு ஒரு தனி மதிப்பென்று இருக்குது. ஏன்னா அந்த பொடிகள் நல்ல பொடி, முதல் வந்த பொடிகள் அந்த டேஷ் நம்பர்கள் கூட விரும்பி சில பேர் வச்சு ஓடுவினம். அவைக்கு இந்த ஆட்டோ பொருந்தும். இருநூற்றி நாலு டேஷ் பாருங்க. ஆட்டோ டயர்லேருந்து எல்லாம் புதுசு தான் இருக்குது. இருநூற்றி நாலு டேஷ்ன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும். இந்த இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து அஞ்சு வருஷம் கை வைக்காமல் ஓடலாம். அவ்வளோத்துக்கு நான் செய்து நூற்றுக்கு நூறு க்ளீனான முறையில் தான் விற்கணும். இந்த இருநூற்றி நாலுக்கு ஓனர் சொல்கிற விலை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஆட்டோ எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இவையிட்ட நல்ல நிலையில் நிற்கிற ஆட்டோ தான். விலை குறைவாக தான் விற்கணும் ஆட்டோக்கள். இனி வரும் காலங்கள்லேயும் ஆட்டோ விலை குறையும் என்று நாங்கள் சொல்ல இல்லாத. பாருங்கள் அந்த இருநூற்றி நாலு டேஸுன்ற உள்பக்கங்களை எப்படி ஒரு புது ஆட்டோக்கு இருக்குமோ அதே மாதிரி தான் செய்து வச்சுக்கணும்.
சில பேருக்கு அந்த டேஷ் நம்பர் இந்த சவுண்டுகள் பிடிக்கும். நல்ல சவுண்ட் இருக்கும். டூ ஸ்ட்ரோக் இந்த பழைய ஆட்டோக்கு இந்த சவுண்ட் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அடுத்த ஜேஆர் ஒன்று நிற்கு. இது நீட்டான முறையில் இருக்குது. இந்த ஜேஆருக்கும் விலையாக நீங்கள் ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க. ஏன்னா டி நம்பர் ஒன்று இருக்குது. பாருங்க, ஆட்டோ ஒரிஜினல் பெயிண்டுகள் எல்லாம் வளங்கள் க்ளீனான முறையிலே இருக்குது. ஆட்டோக்கள் குச்சியில எல்லாம் நல்லா தான் இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா பதினாறாயிரத்தி சொச்சம் தான் ஓடி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்குது. இது வந்து பாவனை குறைந்த ஆட்டோ. இந்த டபுள் ஏடி வந்து டயர் வளங்கள் எல்லாம் புதுசு தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்கிற பாவனை குறைந்த ஆட்டோ, அதாவது பெருசாக ஓடாத ஆட்டோ, குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்போ நீங்கள் மாதிரி சொந்த தேவை வீட்டு தேவைக்கு வேணுமான ஆட்கள் எடுக்கலாம். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஓனரில் ஒரிஜினல் வளங்களோடு இருக்கிற ஆட்டோ கிலோமீட்டர் பதினாறாயிரம் தான் ஓடி இருக்குது. இந்த டபுள் ஏடிக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது ஒரு குறைஞ்ச விலை தான். டபுள் ஏடி இந்த இன்ஜினை பாருங்கள். இன்ஜின் எல்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக் தான், நீட்டாக இருக்குது. ஒரு இது இல்லை, நீட்டான முறையில் இருக்குது இன்ஜினுகள். ஜேஆரோட விலை தான் இன்னும் வரையில. ஏனென்னா விலை வந்து இன்னும் அதை வந்து தீர்மானிக்கலை, விலை என்ன விலைக்கு வந்தன்றதை. நீங்கள் ஃபோன் நம்பரை நான் ஆட் பண்ணி விட்றேன், நீங்கள் கதைச்சு கொள்ளுங்கள். இங்கே வந்து ஒரு இருபதுக்கு மேலே ஆட்டோக்கள் நீக்கி விரும்பினாக்கள் எடுத்து ஓனர்ட்ட நம்பரோட எடுத்து கதைச்சு கொள்ளலாம். இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் க்ளீனான முறையில் செய்து தான் இருக்குது. அதாவது சின்ன சின்ன வேலையெல்லாம் அவ செய்து கை பார்த்து தான் விற்கினோம். எடுத்து நீங்கள் ஓ ஓடலாம். கொண்டு சில ஆட்டோக்களை எடுத்து நீங்கள் கராச்சியில் கொண்டு வச்சிருந்து அதை செய்கிறத விட இங்கே எல்லாம் நூற்றுக்கு நூறு செய்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு வருஷம் கை வைக்காமல் ஓடக்கூடிய ஆட்டோக்கெல்லாம் இங்கே நிற்கு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.